நம்மளுக்கு உணவு வழங்கக்கூடிய நம்மளுடைய கருத்தரங்கு அன்னபூர்ணி, அதாவது சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே வந்து ஸ்பான்சர் கொடுப்பாங்க. பட் மாதம் மாதம் தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அன்னபூர்ணி அவங்கள வந்து நாங்கள் வரவேற்கிறோம். கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிற நம்மளுடைய சகோதரி எம்பி வினோதினி அவர்கள் எண் கணிதத்தை பற்றி பேச வராங்க. வாங்க சகோதரி. அவங்களுக்கு முதல்ல நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். திருப்பூர் சகோதரிகள் சார்பாக எங்களுடைய நன்றிகள்.
இங்கே வந்திருக்கும் குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை இனிய வணக்கங்கள். இங்கே வந்திருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். எனக்கு ஆதரவு கொடுக்கும் நல் உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய நன்றிகள். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு என்னோட நன்றி. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னை இந்த அளவுக்கு எனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் காமாட்சி அம்மாவுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னைக்கு வந்து செல்போனின் ரகசியங்கள், இதைத்தான் நம்ம இன்னைக்கு டாப்பிக்கு. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃபோன் கிடையாது. எல்லோரும் போய் ஒரு ரூபா காயின் போட்டு பூத்தில் போய் பேசிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து ஃபோன் வந்துச்சு. இந்த ஃபோன் வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட யார் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இப்போ யாருமே இல்லை, ஃபோன் மட்டும் கையில் இருக்குதுன்னு எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாங்களா? இப்போ நானே ஒரு இடத்துக்கு போனால் என் கூட யாராவது வரணும் முதல்லலாம். இப்போ நம்ம கையில் ஃபோன் இருக்குதுன்னா நம்ம எங்கே இருந்தாலும், நம்ம யார் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, இப்போ கனடாவில் இருக்காங்கன்னா அவங்களோட நம்ம பேசுகிறோம், ஆஸ்திரேலியா இருக்காங்கன்னா அவங்களோட பேசுகிறோம். இதே முன்னாடி அந்த வாய்ப்பு இருந்துச்சா? பணக்காரங்க வீட்டில் மட்டும்தான் அந்த ஃபோன் இருந்துச்சுங்களா? எல்லாத்துக்கிட்டேயுமே அந்த செல்ஃபோனுங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் செல்ஃபோனுங்கிறது வந்துச்சு. இப்போது ஒரு கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க, இப்போ முதல்லலாம் எல்லாத்து வீட்லேயும் டிவி ஓடும், ஒளியும் ஒளியும் பார்ப்போம் வெள்ளிக்கிழமையானா.
செல்ஃபோனோட முக்கியத்துவத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்பர் சொல்கிறேன். இப்போ எல்லார் வீட்லேயும் வெள்ளிக்கிழமையானால் நம்ம ஒளியும் ஒளியும் பார்ப்போம் 8 மணிக்கு. இது வந்து இப்போத்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது. இப்போ வந்திருக்கிற ஒரு 25 வயதுக்காரங்களுக்கு தெரியாது. இப்போ என்ன மாதிரி இருக்கிற 80ல் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போது அந்த டிவி பார்க்குறது வந்து அந்த 8 மணிக்கும் போது நம்ம பாட்டு கேட்போம், ஒளியும் ஒளியும் கேட்போம். ஞாயிற்றுக்கிழமையானால் 4 மணிக்கு படம் போடுவாங்க. அந்த படம் எப்போ போடுவாங்க, ஒளியும் ஒளியும் எப்போ போடுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக டிவி வந்துச்சு. இப்போ என்ன வந்துச்சு, ஃபோன்லேயே எல்லாமே பார்த்துக்குறோம். பார்த்துக்கிறாங்களா எல்லாருமே? அப்போது இதே ஒரு ஒரு நம்ம அப்பா வயது அம்மா வயது உள்ளவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு உடனே ஏதாவது பாட்டு கேட்கணும்னு வச்சுக்கோங்க, உடனே போட்டு செல்ஃபோனில் நம்மளை அவங்களுக்கே தெரிலைனால என்ன பண்ணுறாங்க, போட்டு கொடுன்னு போட்டு கேட்குறாங்க. இதே முதலாக இருந்ததுன்னா அந்த பாட்டு எப்போ ரேடியோவில் வரும்னு கேட்டுட்டு இருப்பாங்க, இல்லை டிவியில் எப்போ வரும் அப்படின்னு பார்ப்பாங்க, இல்லை கேசட்டு வாங்கி வச்சு அந்த கேசட்டை நம்ம வந்து டேப் ரெக்கார்டில் போட்டு பார்ப்பாங்க. இப்போ எதுனாலும் சரி, ஒன்று கற்றுக்கோன்னாலும் ஃபோன் தான். எது கற்றுக்கிட்டாலும் சரி. இப்போ சமையல் தெரியலையா, சமையல் இதாக கற்றுக்கணுமா, உடனே என்ன பண்ணுறாங்க, நான் என்னை மாதிரி இருக்கிற சகோதரிகள் எல்லாருமே ஃபோனில் போட்டு என்ன சமையல் தெரியல பார்த்துக்கிறாங்க. இல்லை ஏதாவது வேறு ஏதாவது சப்ஜெக்ட் தெரியணும், இல்லை இவ ஒரு பொருள் இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியணும், எந்த இதுனாலும் சரி இப்போ செல்ஃபோனில் பார்த்துக்கலாம். செல்ஃபோனுங்கிறது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் நல்லதும் இதில் வந்து எப்படின்னா இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து அந்த ஃபோனில் இருக்குது. அப்போது நம்மளுக்கு மனசே சரியில்லைங்க, என்ன பண்ணுவோம், நைட்டு தூக்கம் வரல. எத்தனை பேர் நீங்கள் வந்து இளையராஜா ஐயாவோட பாட்டை கேட்டு தூங்குறீங்களா? ஆ, இப்போ ஐயா வயதுக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கால பாட்டு, பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, அவங்களுக்கு கேட்டாலே இவங்களுக்கு என்ன ஆயிரும், மனசு ரிலாக்ஸ் ஆயிரும் இல்லையா? இந்த காலத்து ட்ரெண்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதிரடி இப்போத்த பாட்டை போட்டு ஒரு 2 குத்தாட்டம் டான்ஸ் ஆடினாங்கன்னா அவங்க என்ன ஆயிரும், ஹாப்பி ஆயிடுறாங்க. அப்போது அந்த ஃபோன் வந்து நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உலகத்தையே ஆளுது. ஃபோன் இல்லாமல் யாருமே கிடையாது. யாருமே இல்லைனாலும் ஃபோன் மட்டும் கையில் இருந்துட்டால் போதும். எத்தனை பேர் வந்து என்னோடய வீட்டில் இல்லைங்க, அவங்க இறந்துட்டாங்க, ஆனால் இந்த ஃபோனை வச்சுட்டு நான் நிறையா பேர்த்த பார்த்துருக்கேன், பாட்டு கேட்டு அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க. அப்போது இந்த ஃபோன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு இன்றியமையாததாக இருக்குது. அப்போது நம்ம கையில் இருக்கிற ஃபோன் வந்து சும்மா ஃபோன் மட்டும் வாங்கி ஆன் பண்ணால் அது ஆன் ஆயிருமா?
ஆன் ஆகாது. அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குது? சிம் கார்டுன்னு ஒன்று இருக்குது. இருக்கா? சிம் கார்டில் என்ன இருக்குது? இந்த சிம் கார்டு தான் எந்திரம். சிம் கார்டில் ஒரு நம்பர் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கா? அதுதான் மந்திரம். அப்போ அந்த நம்பர் வந்து நம்மளுக்கு எப்படி அமைஞ்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையும் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த ஃபோன் நம்பர் வந்து சரியாக அமைஞ்சிட்டா, இப்போ நல்லா வாழ்கிறாங்க, அவங்களுக்கு செட்டில்டு, மாசமான நிலையான வருமானம் வருது, கவர்மெண்ட் வேலை இல்லை தனியார் வேலை இல்லை ஒரு வாடகை வருது, இந்த மாதிரி செட்டில்டாக இருக்காங்கன்னா என்னோட அனுபவத்தில் நான் பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் நல்ல எண்கள் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? நான் நிறையா பேர்த்த அனுபவத்தில் பார்த்துட்டேன், தானாக அமைஞ்சிருக்குது. அவங்கள ஜோதிடமே நம்ப மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்னங்க, அப்போ அவங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கும், இப்போ நல்லா நடந்துகிட்ருக்கும், அவங்களுக்கு நல்ல எண்கள் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்போது நம்மளோட ஃபோன் நம்பரில் ஸ்டார்டிங் நம்பர், அந்த ஃபஸ்ட்டு 2 நம்பர் வந்து ஜாதகரை குறிக்கும். அப்போ அந்த நம்பர் வந்து எந்த மாதிரி நம்பரை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு, இது நான் ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருக்கேன். இதில் ஒரு சில நம்பர்ஸ் நம்ம சொல்லாமல் விட்டுருக்கலாம். அதனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் என்ன அதாவது இவங்க சொல்கிறாங்க, இவங்க எதாவது கண்டென்ட்டுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு வந்து யாரும், அதாவது இதில் பேசி எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. உங்களோட நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை உங்களோட நண்பர்கள் யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை ரிலேட்டிவ் யூஸ் பண்ணுறாங்களா, இந்த பலன் ஒத்து போகுதான்னு பாருங்கள். ஒத்து போச்சுன்னா எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது ஏன்னா இது நான் நிறைய என்னோட வாழ்க்கையில் நடந்தது, என்னோட வாடிக்கையாளர் நடந்தது, இது எல்லாம் வச்சு தான் நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி குருமார்கள் சொல்லி கொடுத்ததையும் நம்ம எடுத்துக்கிறோம், நம்மளோட அனுபவத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்து தான் நம்ம வந்து என்ன உண்மையோ அதைத்தான் சொல்கிறோம். அதை வந்து உங்களோட பலன் நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். ஆய்வு பண்ணி உங்களுக்கு அது பலன் ஒத்து போச்சு அப்படின்னா நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களோடது மாற்றம் பண்ணுங்க. ஏன்னா செல்ஃபோன் அப்படிங்கிறது வந்து 3ஆம் இடம். சரிங்களா? நம்பரும் நம்மளுக்கு என்னங்க, புதன், அது 3ஆம் இடம். செல்ஃபோன் நம்பரும் 3ஆம் இடம். 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி, வெற்றி, வெற்றி ஸ்தானம். ஒரு மாற்றம் செய்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வந்து நம்பர்ஸில் பார்ப்போம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஸ்டார்டிங் நம்பர் 86ன்னு வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது 10 நம்பர் வருது, அதில் ரெண்டு ரெண்டாக எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு 2 நம்பர் 86ன்னு வருது. இந்த 86 வந்து என்ன பண்ணும் அவருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது இவரே போய் பல பிரச்சனைகளை மாட்டிப்பார். இவருக்கு யாரும் பண்ண வேண்டாம், யாரும் இவருக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். இவரே போய் என்ன பண்ணுவார், நம்மளோட பிரச்சனை அவர் தகுதிக்கு மேலே பிரச்சனையில் போய் அவரே மாட்டிப்பார். பல பிரச்சனைகளை பல இம்சைகளை தானே தேடிப்பார். சரிங்களா? இப்போ எப்படி ஒவ்வொருத்தங்க ட்ரேடிங்கில் போய் பணத்தை அது பணத்தில் போய் இழந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ இழந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது யாராவது போய் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்களா?
அதே மாதிரி லாட்ரி சீட் நிறைய பேர் லாட்ரி சீட் கேட்குறாங்க. எத்தனையோ குடும்பங்கள் அதனால் வீணாக போகுது. அப்போது அந்த மாதிரி என்னென்னா பல இம்சைகளை தானே தேடிக்கிறது. சரிங்களா? இந்த 86 அப்படி 86 பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணங்கள் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? அவங்களோட எண்ணங்கள் அப்படி தான் போய் ஏதாவது பிரச்சனையெல்லாம் அவங்களே மாட்டிப்பாங்க. சரிங்களா? அடுத்தது 75. 75 அப்படிங்கிறது எப்படின்னா, சின்ன கடன் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய கடனாக மாறிடும், எல்லாத்துக்கிட்டையும் விரோதமாகும். ஆனால் பெரிய நட்புகள், பெரிய கௌரவம் இருக்கும், பிஸ்னஸ் நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனால் அப்படியே திரும்பி பார்க்கும்போது பெரிய கடனாக உருவாகி நிற்கும். இன்றைக்கி காலையிலையும் கூட ஒரு கிளைண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், என்னன்னே எனக்கு தெரிலங்க, என்னோடய அக்கௌண்ட்டையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பேங்க் அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவரோட நம்பர்லாம் ஸ்டார்டிங் 75. சரிங்களா? நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த 75 என்ன பண்ணுது? கடன் ஆயிருது, எல்லாத்துக்கிட்டையும் விரோதங்கள் ஏற்படுது. ஆனால் ஆரம்பத்தில் பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நட்புக்கள் இருக்கும், கௌரவம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம என்ன ஆகுது, ஓ நம்மளுக்கு நல்லா தான் போயிட்டுருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை. ஏன்னா அது பின்னாடி தான் அதோட விளைவுகளை கொடுக்கும். சரிங்களா? அப்போ வந்து எப்படின்னா, நான் சொல்கிற நம்பரில் ஒருத்தவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்னா பின்னாடி பிரச்சனையில் மாட்ட போகிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இதே மாற்றம் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். படிப்படியாக உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 96, ஸ்டார்டிங் நம்பர் 96. இப்போ 96, அதுக்கப்புறம் வந்து ஒரு 88 இப்படி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 96. 96 என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லாம் இவர் என்ன பண்ணுவார், ஒரு கம்பெனிக்காக உழைப்பார், உழைச்சி அந்த கம்பெனி முன்னுக்கு கொண்டு வருவார். எல்லாத்துக்கும் ஐயோ நான் என்னோட நண்பன், இது என்னோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு என்ன அது எல்லாத்துக்குமே, அதாவது அவரை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் ஓடி ஓடி உதவி பண்ணுவார். சரிங்களா? இவரை என்ன பண்ணுவாங்கன்னா பயன்படுத்துகிற வரைக்கும் பயன்படுத்திட்டு கழட்டி விட்டுருவாங்க. எப்படிங்க, இப்போ ஒரு கம்பெனிக்கு அவர் உழைச்சி டெவலப் பண்ணுறாரு, கடைசியில் கழட்டி விட்டா அவர் அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? அப்போது அந்த 96 என்ன பண்ணுன்னா, அந்த அதாவது இது அவங்களா வந்து பிளான் பண்ணி பண்ணுறது கிடையாது. ஆனால் சூழ்நிலை என்ன பண்ணுது, இவருக்கு ஆப்போசிட்டாக நடந்துரும். அப்போ 96 வந்து எல்லாரும் பயன்படுத்துகிற வரைக்கும் பயன்படுத்திட்டு கழட்டி விட்டுருவாங்க. அப்போ இது தெரிஞ்சு நம்ம ஏன் அந்த நம்பரை பயன்படுத்தணும்? நீங்கள் பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கிற இந்த நம்பர் வந்து செல்ஃபோனில் மட்டும்தான் அப்படி நடக்குமான்னு கேட்டால் கிடையாது. வண்டி நம்பரில் இருக்கலாம், உங்களோட பேரில் இருக்கலாம், இல்லை பாஸ்வேர்டில் இருக்கலாம், உங்கள் டோர் நம்பராக கூட இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பலன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்தது நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 63. இந்த 63 என்னென்னா பணம் நல்லா வருங்க, வந்துட்டே இருக்கும். ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் விரயமாயிட்டே இருக்கும். ஓட்டப்பானைக்குள்ளே காசு போடுற மாதிரி.
ஓட்டப்பானைக்குள்ளே காசு போடுற மாதிரி. அப்போது எப்படி நான் ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுனா நிற்குமா? அந்த மாதிரி எப்படின்னா விரயங்கள் கண்டிப்பாக உண்டு. எவ்வளோ சம்பாரித்தாலும் விரயமாயிரும். அதாவது கஷ்டப்பட்டு ஒன்று சேர்த்தி கடைசியில் அது என்ன ஆயிரும்? ஒன்றுமில்லாமல் ஆயிரும். ஒன்றுமில்லாமல் ஆகும்போது அப்புறம் நம்ம ஒரு ஏஜ், இப்போ ஒரு 45 வயசுனா அவங்க சுதாகரித்து அதுக்கு மேலே நம்ம சம்பாரிச்சுக்கலாம்னு சம்பாதிப்பாங்க. இதே ஒரு 65 வயசில் ஒருத்தங்க இழந்துட்டாங்க. எத்தனையோ பேருங்க நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல வேலையிலிருந்து கவர்மெண்ட் வேலை, சரிங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு அப்படி வேலையிலிருந்து கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா அவங்களே ஏமாத்திடுறாங்க, இல்லை ஏமாந்து போயிடுறாங்க, கடைசியில் ஒன்றுமில்லாமல் நிற்கிறாங்க. நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேங்க அடுத்த மாதம், இல்லை 10 மாதத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறேங்க, ஆனால் ஒன்றுமே இல்லைங்க, சேவிங்ஸ் எல்லாம் ஒன்றுமே இல்லை, இனிமேல் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இனிமேல் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த சம்பளத்தை வெளியே சம்பாதிக்க முடியுமா? முடியாது. அப்போது இந்த 63 நீங்கள் எந்த இடத்துல வந்துட்டாலும் சரி, சரிங்களா, ஃபோன் நம்பரில் வந்துட்டாலும் சரி, அதாவது முதல் ஸ்தானம் தான் வரணுமா? கிடையாது. லாஸ்ட் ஸ்தானத்தில் வந்தாலும் பிரச்சனை, குழந்தைங்கனால விரயங்கள் ஏற்படும், சரிங்களா. இதே 4ஆம் இடத்துல வருதுன்னா சொத்துனால விரயங்கள் ஏற்படும், ஓகேங்களா. அந்த மாதிரி வண்டி நம்பரில் வந்துட்டாலும் சரி, இல்லை பாஸ்வேர்டாக வச்சுட்டீங்க. இப்போ ஒருத்தர் 63 பிறந்திருக்கிறார், 1963ன்னு பாஸ்வேர்டு வச்சுருப்பார், சரிங்களா. அப்போது நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க, என்ன மாதிரி எண்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள், உத்து கவனிங்க, உத்து கவனித்து அதை மாற்றம் பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே வந்து ஜெயிக்க பிறந்தவங்க தான், சரிங்களா. எல்லாருமே நான் கொஞ்சம் முன்னாடியே ஜெயிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வருவீங்க, அவ்வளோதான், சரிங்களா. அவங்கவுங்களுக்கு உண்டான பிராப்தம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 91. 91 அப்படிங்கிற நம்பர் வந்து இப்போ ஸ்டார்டிங் நம்பராக ஒருத்தங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த 91 என்ன பண்ணும்? அவருக்கு நல்ல பேர் இருக்கும், நல்லா வேலைக்காரன்ப்பா. இப்போ ஒரு டூ வீலர் மெக்கானிக்குன்னு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பையன் நல்லா நல்லா வேலை செய்வான்ப்பா, வண்டியை கொடுத்தா சூப்பராக பண்ணி தருவான்ப்பா அப்படிங்கிற பேர் இருக்கும். ஆனால் நேம் நல்லா இருக்கும். ஆனால் அவனுக்கு டெய்லி ஒரு 5 வண்டினா அது வரணும் இல்லை. ஒரு வண்டி சர்வீஸ் பண்ணால் அவனுக்கு ஒரு 500 ரூபா கிடைக்குது அப்படின்னா 5 வண்டி வந்தால் தான் அவனுக்கு ஆகும். இதே ஒரு வண்டி வந்து பேர் மட்டும் எடுத்து என்ன பண்ணுறது, சரிங்களா? அப்போ அந்த 91 என்ன பண்ணும் அப்படின்னா பேரை மட்டும்தான் கொடுக்கும், பணத்தை கொடுக்காது. அப்போ அந்த பேருக்காகவே அவங்க என்ன செய்வாங்க, ரொம்ப மெனக்கெட்டு வேலை செய்வாங்க. ஆனால் அதுக்குண்டான அங்கீகாரமோ அதுக்குண்டான ஒரு பணமோ ஆனால் அவங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா?
அதே மாதிரி அதுக்கு அடுத்த நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 62. இந்த 62 என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதுவும் அப்படி தான். சுக்ரன் ப்ளஸ் சந்திரன் எவ்வளோ வந்தாலும், அதாவது எவ்வளோ சம்பாரிச்சாலுமே கடைசியில் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு எல்லாம் கைவிட்டு போகிற சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். சரிங்களா? அப்போது இதில் 62 வந்து ஒரு வறுமைகளை கொடுத்துரும். திடீர்னு ஒரு மருத்துவ செலவோ இல்லை படிப்பு செலவுக்காக வாங்கினதோ கட்ட முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டு இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுருங்க. அப்போது நான் சொன்ன நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். ஓகேங்களா? உங்களோட ஃபோன் நம்பரில் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 83 மனசில் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க, ஒரு குழப்பம், எதுலேயுமே முடிவெடுக்க முடியாத குழப்பம். இந்த குழப்பத்திலேயே ஒரு முடிவு எடுத்தோம்னா என்ன ஆயிரும், தப்பான முடிவு எடுத்துருவோம். சரிங்களா? நம்ம மனசு கரெக்டாக இருக்கும்போது தானே ஒரு முடிவு எடுக்க முடியும். குழப்பத்திலேயே இவங்க என்ன பண்ணிடுவாங்க, தப்பான முடிவு எடுத்துருவாங்க. இதே 1983 பிறந்தவங்க அவங்களையும் பாருங்க, அவங்களும் பார்த்துட்டிங்கன்னா கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவாங்க, ஈஸியாக ஜெயிக்க முடியாது. சரிங்களா? கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அது தண்ணி. அப்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் வச்சுருக்கீங்க, இது என்ன மாதிரி பலனை கொடுக்கும்னு நம்ம நிறைய மீட்டிங்கில் சொல்லிட்டோம். ஆனாலும் மேடம் இந்த நம்பரை நான் வச்சுக்கலாமா, ஓகேவா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி பதிவு போடுறோம். சரிங்களா? அதனால் உங்களை சுற்றி என்ன நம்பர் இருக்குதுன்னு பாருங்க, பார்த்து மாற்றம் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நான் எப்படி ஜெயிச்சனோ அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். எனக்கு ஏன்னா ரொம்ப பேச முடியல என்னால். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வாய்ப்பு கொடுத்த உடன்பிறவா சகோதரிகள் பார்த்துட்டிங்கன்னா கவிதா சக்திவேல் மேடமுக்கு, ஈஸ்வரி மேடமுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னை ஃபாலோ பண்ணுற அனைத்து வாடிக்கையாளரும் சரி, நிறையா பேர் கூப்பிட்டு நன்றி சொல்கிறீங்க. சரிங்களா? நிறையா பேர்த்துக்கு நான் ஃபோன் கண்டிப்பாக நான் எடுத்து பேசிட்டு தான் இருக்கேன். ஒரு சில நேரங்களில் எடுக்க முடியறதில்ல. அனைவருக்குமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு நிம்மதி, செல்வ வளம், அதே மாதிரி உங்களுக்கு ஆரோக்கியம், அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், சகல சம்பத்தும் தொழில் முன்னேற்றமும் அனைத்தும் கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவரும் வெற்றியடைய இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அனைவரும் ஜெயிக்கணும். அனைவருக்கும் நன்றி. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 9742956480, 9742956480. சரிங்களா? நன்றி.
நன்றி சகோதரி. அதாவது நம்மளுடைய எண்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுது. அந்த எண்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. நம்ம பிறக்கும் போதும் ஒரு எண்கள் தான், நம்மளை கொண்டு செல்கிறதும் ஒரு எண்கள் தான். அப்போ நம்ம யூஸ் பண்ணுற எண்களை ஏன் நம்ம மாற்றக்கூடாது? அதை மாற்றுறதுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்கணும். அதற்கு இந்த தகுந்த நம்பர்களை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி மேடம் சொல்லியிருக்காங்க. நன்றி சகோதரி. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சகோதரி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. என்ன பறக்குது?